ஆகவே அப்படி இருந்த என் மனைவி நோய்வாய்ப்பட்டு நான் ஷூட்டிங் பாண்டியன் படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கும்போது உடம்பு சரியில்லை உங்களை கூப்பிடுறாங்க போய் பார்த்தா என்னுடைய மனைவி இறந்து விட்டாள் மாரடைப்பால் நான் பாய் பார்த்தபோது அவள் உயிர் உயிரில்லை கிடமாக கிடந்த போனேன் கத்தனை கதறன் துடிச்ச இல்லை முடிவுச்சு ஆகவே நான் தவறு செய்து விட்டேன் என்று உணர்ந்தேன் என் மனைவி இறந்து போகவில்லை என்னுடைய வேலையும் அவளுக்கு கொடுத்து இப்போ தலையை பாகத்தை திருக்கி வச்சு அவளை நோயாளியாக்கி கொண்டுட்டுன்னு ஒரு குற்ற உணவு எனக்கு வந்தது மனதில் அவை இறந்து மூணாவது நாள் ஷூட்டிங்க்கு போய் ரஜினி சார் வேண்டான்னு சொன்னார் ரஜினி சார் வேண்டான்னு சிங்கப்பூரில் இருந்து ஃபோன் பண்ணார் இல்லை இந்த மணல் மணலில் நீங்கள் ஷூட்டிங்க்கு வர வேண்டாம்னு சொன்னாங்க இல்லை நான் வரேன் சார் நான் எல்லா படத்தையும் சொன்ன தேதிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கேன் இது யூனிட்டுக்காரே எடுக்கிற படம் இதையும் நான் சொன்னபடி சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ணின்னு சொல்லி அந்த படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணிட்டேன் குரு வேதாத்ரி மகரிஷி அவர்களை இணைத்துக்கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன் வாழ்கை வையகம் வாழ்கை வளவுடன் என்னடா இந்த சினிமாக்காரன் ரஜினியோடையும் கமலோடையும் பழகிட்டு இருக்கிறாரு இந்த ஆலியார் கூட்டத்தில் எப்படி வந்து சேர்ந்தாருங்கிற கேள்விக்குறி உங்களில் பல பேருக்கு இருக்கும் நான் சேர்ந்து பல வருஷம் ஆயிடுச்சு அது மட்டும் இல்லை இங்கே பயிற்சி எடுத்து ஐயா கிட்டையே படித்து அருள்நீதி வாங்கினேன் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் அவங்க இடத்துல சொல்லி கொள்ளப்படுறேன் நம்முடைய நேதாத்ரி மகர்ஷியா அவர்கள் இறந்த பிறகு மயிலாடுந்த ஐயா ஐயா நம்முடைய ப்ரொஃபஸர்கள் துணை பேராசிரியர்கள் அவ்வளோ பேரும் நம்முடைய ஐயாவுடைய கொள்கைகளை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டு வந்து புதிய நம்முடைய ஐயாவுடைய குருவிகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதை விட மாணவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்துருப்பதற்காக அவர்களை மனமாக உணவாக பாராட்டம் இங்கே இருக்கிற முருகானந்த மகன் அவர் கிராமத்தை எல்லாம் தத்தெடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார் இன்றைக்கி வந்த புடீசராக வந்து நிற்கிறார் நல்லா கைதட்டுகள் அவர் நான் அங்கே ஆலையாரில் ஐயாவோடைய இருக்கிற போது ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது வேதாத்திரி மகிழ்ச்சி அறிவி சொன்னாங்க நான் அனுவிஷம்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கேன் முப்பது வருஷத்துக்கு முன்னால் அதை நாடகமாக்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க உடனே சென்னைக்கு வந்து விஸ்வநாதன் குரூப்பில் அந்த நாடகத்தை சொல்லி அதை நாடகமாக்கி வச்சு ஐயாவுடைய திறந்தளை நினைச்சு ஐயாவுடைய முன்னாலேயே ஆலியாரில் அணு விஷயம் நாடகத்தை நடத்தி கொடுத்தோம் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட அவங்களோட சொல்லிகளாக இருக்கும் அதை போய் நான் ஆலியாரில் என்னுடைய பிறந்தநாள் அன்றைக்கி பெரும்பகுதி ஆலியாரில் இருப்பேன் அப்படி இல்லை அப்படின்னா திருவத்தியூரில் இருப்பேன் நான் ஒரு நாள் திருவத்தியூரில் போய் தங்கியிருக்கிற போது திடீர்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திக்கு எழுந்துட்டார் எப்படியா வந்தால் எப்படி தெரியும்னு கேட்டேன் பெரிய விஷயம் முத்தராம் சார் இங்கே இருக்கான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியாதா நீங்கள் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன் ஆனால் ஒரு விஷயத்த சொல்கிறேன் இங்கே ஒரு ஆலை வீசுது அந்த குணம் மனசை ஒருநிலைப்படுத்துகிற தன்மை நான் இங்கே உங்களை பார்க்க வந்தேன் ஆனால் அவரை பார்த்தபோது என் மனதில் அந்த குழப்பமெல்லாம் இல்லாத ஒரு நிலையாளம் மனம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார் நீ வா ஆளியார் வானு சொல்ல அவருடைய மனைவியில் தான்மா வந்துட்டாங்க அவரை சொல்லிகிட்டே இருக்கேன் நிச்சயம் வரேன் சார் நிச்சயம் சார் சொல்லிகிட்டு இருக்காரு நிச்சயமாக ஒரு நாளைக்கு கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு உங்கள் முன்னால் சொல்லி இவ்வளவு சொல்லி நீ எப்படி அங்கே போய் சேர்ந்த எல்லோரும் சொல்லிட்டாங்க ஆளியாருக்கு எல்லோரும் போகணும் இன்றைக்கு இருக்கிற நிகழ்வுகளை சென்னையில் ஆழியார் கூப்பிட்டு வந்துட்டாங்க எங்கள் கலை அத்தனை எத்தனை பேர்னால் ஒருத்தரையும் சொல்ல முடியாது எத்தனை பேரும் இங்கே இருக்காங்க இந்த ஆளுங்கள்லாம் எங்களை சேருவாங்களாங்கிறது எனக்கு தெரியாது இவ்வளவு பேரும் சேர்ந்துருக்காங்கன்னா நாம் வெற்றி அடைந்து விட்டோம் ஈடுபவோம் பேசுகிறாங்கன்னா சாதாரண பேசலை உள்ளத்துலேருந்து பேசுனாங்க பாக்கியராஜர் நினைப்பார்னா காமெடியாக நினைப்பார் அப்படின்னாங்க இந்த படத்தில் பார்த்தா ஐயாவுடைய தத்துவமாகவே அவருடைய பிரதிநிதியாக அவர் பேசியிருக்காரு நினைச்சிருக்காரு ஆகவே அந்தளவுக்கு அவர்கள் இந்த இந்த சிவாங்கிற பையன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் நடிக்கணும்னு முயற்சி பண்ணுறதோட அரசியலையும் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு நான் யார் எந்த எந்த கட்சியில் எந்தரலாம் சொல்லலை அவருக்கு உண்டு மனசுக்குள்ளே இருந்து உண்டு அப்படி கூட சிவா இருக்காரு நம்மளுடைய விட்டல் சார் இருக்காரு அவ்வளோ பேரும் நடிச்சிருக்காங்க நான் ஐயாவை பற்றி சினிமா எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் இந்த பாரதி சுப்பிரமணிய பாரதி என்னை பொறுத்தவரை நான் யார் மேலேயும் பொறாமல் மாட்டேன் இவர் மேலே பொறாமப்பட நான் எழுபத்தஞ்சி படங்களை பண்ணிட்டேன் அதில் அன்னை சிவாஜியோடய மூணு படம் உலகநாயகன் கமல்ஹாசனால பத்து படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இருபத்தஞ்சி படம் இப்படிப்பட்ட எனக்கு ஐயாவை பற்றி ஒரு படம் எடுத்து ஒரு முறை கொண்டு போகணும்னு ஒரு ஆசை மனசு கொடுக்குது நான் வந்து ஒரு மனக்குழப்பமான இல்லை ஒரு ஒரு இடம் ஒரு நேரம் நான் இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன் இந்த சிஞ்சம்புலி கடிகளெலாம் வச்சு நினச்சிருக்கேன் எனக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்திருக்கு தெரியும் நான் வீட்டில் படுத்த திருமண நாட்களோட சுருகோளை படுத்த திருமண நாட்கள் தான் அதிகம் ஆகவே நான் வீட்டையும் கவனித்ததில்லை ஆகவே வேலை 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 டைரக்டர் ஆகணும் டைரக்டர் ஆகணுங்கிற அந்த லட்சிய கூறி ஆகிய இப்படி உழைச்சி பாடுபட்டு சி ஸ்டுடியோவே எனக்கு வீடாக வாழ்ந்து கொண்டிருந்தேன் ஆகவே ஒரு கதவு திறந்தால் ஒரு கதவு மூடும்பாங்க அவே சினிமா என்கிற என்னுடைய லட்சிய கனவு நிறைவேறுச்சி ஆனால் குடும்பம் என்கின்ற என் குடும்ப வாழ்க்கை நிறைவேறேன் நான் மனைவியை பார்த்ததில்லை குழந்தைகளை பார்த்ததில் ஆனால் என்னுடைய மனைவி கமலா என்னுடைய குழந்தைகளை பார்த்து குடும்பத்தில் சினிமாவுக்குன்னு எழுதி கொடுத்துட்டோம் ஆகவே நாமே குடும்பத்தில் ஏற்பண்ணு என்னுடைய பாரத்தையும் சேர்த்து தூக்கி என் குடும்பத்தை நிலைநாட்ட பெருமை என் மனைவிக்கு சேரும் ஆகவே மனைவிக்கே நான் வந்து சொல்கிறேன் எந்த அமைப்புலேயும் மனைவிக்கு விழா எடுக்கிற அமைப்பு இன்றைய பார்த்துருக்கீங்களா ஐயாவுடைய அமைப்பில் தான் மனைவி ஒரு நாள் ஒதுக்கி மனைவி வா வாழ்த்துவாங்க அப்படி வாழ்த்துக்கிற அந்த படாக்கு நாங்கள் கலந்து கலந்துக்கிட்டு கலந்து பாண்டியன் படம் அந்த படம் அந்த படத்தில் வந்த லாபத்தை சூப்பர் ஸ்டார் நடிச்சு கொடுக்க சரவணன் சார் குவன் சார்லாம் அதுக்கு வியாபார ரீதியை உதவி பண்ண அந்த படத்தில் வந்த லாபத்தை நான் உட்பட அத்தனை பேரும் சமமாக பிரித்துக்கிட்டோம் விட்டோம் நமக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கூட சொல்லூ இந்த என்ன வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க என்னுடைய பெருமைக்காக சொல்ல ஒரு டெக்னீஷியன் இருந்தால் அவங்களுக்கு ஷூட்டிங் நடக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு சம்பளம் கிடைக்கும் அது நின்று போச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான் யூனிட்டில் என்னை சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் எல்லாம் ஒத்துமையாக எஸ்பிஎம் யூனிட்னு வேலை செஞ்சான் அப்படி வேலை செஞ்சவங்களுக்கு எனக்கு படையில போடுச்சுன்னா அவங்களுக்கு சம்பளம் வராது இதை ஒரு நாள் ரஜினிகிட்ட சொன்னேன் ரஜினி கவர்மெண்ட் சேர்ந்து இதனால மாதிரி நமக்கெல்லாம் ஒன்று இது கிடைக்காது அதே இருபத்தஞ்சி பேர் நம்மளோடய இருக்காங்க அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் நிச்சயமாக செவ்வாய் சார்னு செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டு அதை செஞ்சு கொடுத்தாங்க அதை எல்லாம் சமமாக பிரிச்சுக்கிட்டாங்கிறது அவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன் ஆகவே என்னுடைய கடையில் ஒரு பெரிய பங்கு இப்போ போச்சு ஆகவே அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு என்ன செய்யறதுன்னு புரியல காரைக்குடிக்கு போயிடுறேன் சரண சார் கூப்பிட்டு சொன்னார் முத்துராமன் இங்கே பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னு சொன்னாங்க அதுமாதிரி நானும் பதினெட்டு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் வேலை செஞ்சுருக்கிறேன் அப்படி இருக்கிற நீங்கள் கார்பட்டி போய் என்ன செய்வீங்க அவே அது நீங்கள் நினைக்கிறது நிம்மதியை தராது அவே உங்களுக்கு ஒரு ரூம் தர்றேன் ஒரு பையனை தர்றேன் ஒரு அசிஸ்டண்ட் தர்றேன் எங்களோட ஒருத்தரை காலையிலேருந்து மாலை வரைக்கும் ஒரு ஆஃபீஸுக்கு போய் வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு போங்க உங்கள் மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லி எனக்கு ஸ்டுடியோலேயே ஒரு ரூம் கொடுத்து இன்றைக்கி அந்த ரூம் இருக்குது கையெழுத்த மாட்டிங்களா சாதாரண அப்ரண்டிச்சா போய் சேர்ந்து ஐஸ்ரேட்டர் ஆகி டை அவங்க கம்பெனிக்கு அவர் கிட்டத்தட்ட பத்தொன்பது படங்கள் இயக்கி எல்லாம் செஞ்சதுனால அந்த உணர்வுக்கு எடுத்துக்காட்டாக எனக்கு ரூம் கொடுத்துருக்காங்க எடிட்டிங் ஒன்று ஆரம்பித்தாங்க அந்த எடிட்டிங்கு எஸ்பிஎம் ஷூட்னு பேர் வச்சாங்க சூப்பர் ஸ்டார் ஆக்ட் பண்ணி சங்கர் இயக்குன படம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் படம் சிவாஜி ரஜினி ஆக்ட படம் அந்த படத்தில் நான் துணை தயாரிப்பேன் இவ்வளவு ஏன் சொல்கிறேன்னா இவ்வளவு என் பேர் வந்து செல்வதுக்கு நான் அவ்வளவு உழைச்சேன் அந்த உழைப்பு எனக்கு பெரிய பலனை கொடுத்தது இலட்சியத்தை நிறைவேற்றி கொடுத்தது ஆனால் என் மனைவியையும் என் குடும்பத்தையும் நான் கலைஞர் ஆகவே அந்த குற்ற உணவுக்கு என்ன செய்கிறதுன்னு புரியல சரவணம் சார் போகண்டான்னு என்ன உட்கார வச்சுட்டாரு அப்போவும் என் மனசில் போகல என்ன செய்கிறதுன்னு புரியாத போது என்னுடைய பிள்ளைகள்லாம் சேர்ந்து அப்பா நீங்கள் அம்மாவையும் நினச்சிக்கிட்டீங்க இருந்தீங்கன்னா ஒரு குழப்பம் உண்டாகும் இப்படி பொள்ளாச்சி பக்கத்தில் போய் பார்த்தா உங்களுக்கு மனது தெளிவாகும் நல்ல இயற்கை காட்சி போக்குவரத்துலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவை கூப்பிட்டுக்குவாங்க அப்போ நான் ஆளியாருக்கு போவேன் ஆளியாருக்கு போய் அந்த அணையெல்லாம் பார்த்துட்டு திரும்பி பார்த்தா அறிவித்திருக்கோயின்னு ஒரு போர்டு என்ன நம்ம கேட்க கேட்காத ஒரு அமைப்பாக இருக்குது என்ன எதுன்னு போது கேட்டபோது அங்கே இருக்கவங்க சொன்னாங்க வேதாத்ரி மகரிஷின்னு ஒரு பெரியவர் இருக்கார் அவர் சில கொள்கைகளை சொல்லியிருக்காரு அந்த கொள்கைகள் மனசு உடலுக்கு பலத்தை கொடுக்கும் மனசுக்கு பலத்தை கொடுக்கும் வாழ்க்கைக்கு நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எனக்கு வேணும் இங்கே வந்து கற்றுக்கணுமான்னு கேட்டேன் இல்லை சென்னையிலேயே கிளைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்க நகரில் ஆறுமுகியா அப்படிங்கிற பேராசிரியர்கிட்ட போய் முத பயிற்சி மதவளக்கலை பயிற்சி எடுத்துக்கிட்டு அதன் பிறகு ஆணியாருக்கு போய் ஆணியார்லையும் எனக்கு எல்லா ப்ரொஃபஸரும் எனக்கு பெருமையோட எல்லாருமே குரு இந்த ஐயா தங்கவரியா இங்கேருந்து இருக்காங்க ஐயா பெருமாள் ஐயா இப்படி எல்லாருமே அங்கே சேர்ந்து என்னை மகரிஷியினுடைய சிஷியனாகவே ஆகிட்டாங்க ஆகவே மகரிஷியோடைய பழகிற பழக்கம் வந்து அதை விட எனக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் மகரிஷியாவோட திரையே மனவிளக்கலை பயிற்சியை பெற்றேன் பாடம் படித்தேன் அவரை எனக்கு குரு என்பதை உங்களுக்கு சொல்லி உணவு பரபரப்பாக படபடப்பாக ஓடிக்கிட்டு இருந்தோன்னா அந்த எல்லாம் மறந்து நிம்மதியோட மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால் வேதாத்திரி மகிழ்ச்சிகள் சொல்லிக் கொடுத்த உடற்பயிற்சி மனவளக்க விளக்கலக்கு தியானம் உணவு பயிற்சி இதுதான் காரணம் ஆகவே நான் இந்த ஆனந்த வாழ்க்கைக்கு இன்றைக்கு துணையாக இருக்கேன் சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் வேதாத்திரி மகிழ்ச்சி என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக்கொள்கிறேன் அதை சொல்லிக்கொள்வதற்கு காரணம் இங்கே பத்திரிகையாளர்கள் ஊடகங்களைச் சேர்ந்தவர்களெல்லாம் இங்கே இருந்திருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் எப்போ பார்த்தாலும் பால்வியல் பயிற்சி குடிப்படக்கம் ஊழல் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்குறீங்க ஒரு மூத்த இயக்கம் அறுபது ஆண்டு திரைத்துறையில் இருந்தவங்கிற புற நாட்டுக்கு நல்லது இருக்கணும் வருங்கால சமூகம் நல்லா இருக்கணும் இப்போ எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் இந்த போதைப்பொருள் இருக்கு அந்த போதைப் போதைப்பொருள் பெரியவர்களிடத்தில் மட்டும் போய் சேரலை பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளிடத்தில் போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது என்றால் வருங்கால உலகம் போதை பழக்கம் உள்ள உலகமாக ஆகியோரும் அந்த பயம் இருக்குது எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பெற்றோரும் வயிற்றில் நெருப்பை கட்டிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பிள்ளைங்களை கல்லூரிக்கு கீழ் அனுப்பிச்சிட்டு இந்த பிள்ளை எப்படி திரும்புகிறோமோனும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க ஆகவே அதெல்லாம் மறுபடியாக நடக்கணும் ஒழுக்கத்தோடு இருக்கணும் நம்முடைய பழைய கொண்பாடும் கலாச்சாரமும் வரணும் அப்படின்னா வேதாத்திரியத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பத்திரிகையாளர்களும் ஊடகங்களைச் சென்றவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும் என்று சொல்லுவதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன் ஆகவே அதை நான் சும்மா வந்து சொல்லலை அந்த கொளியை பிடித்து வாழ்ந்து அதை நிறைவு பெற்று சந்தோஷப்பட்டு இங்கே மகிழ்ச்சியோடு உங்களிடத்துல வந்து சொல்கிறேன் ஐயா ஒரு நல்ல விஷயம் இருக்குது அதை கற்றுக் கொடுத்து மக்களை நல்ல விழி விழிப்புணர்வு உண்டாக்குங்கள் ஒன்று ஒரு பெரிய மனிதனாக உங்கள் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன் இங்கே வந்திருக்கிற அந்த கருத்துல இருக்காங்களே பாகியதாசன் உட்பட மீனா உட்பட தம்பி சிவா உட்பட இவங்க அது உறவு இங்கே வந்து இந்த படத்துக்கு உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு படத்தோடு நீங்கள் விடக்கூடாது மக்கள் திருந்துகிற வகையில் வேதாந்திர்த்தி நீங்கள் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்று நான் உங்களை படிப்போடு கேட்டுக்கொள்கிறேன் ஒரு முறை கைதிட்டி இவங்களாம் மனத்தில் பணியிருந்தால் நிறுத்திக்கிட்டு உதயகுமார் எனக்கு போட்டி ஜெயற்றவர் ஜெயமில் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் பூந்து எஜமான் படம் பண்ணவர்கள் உதயகுமார் அது உங்க இருக்கார்கள் அது அது மாதிரி அந்த உணர்வுகள் இருக்கிறவர்கள் வந்து சேர வேண்டும் என்பதல்ல சேவை செய்ய வேண்டும் இந்த குழிகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அந்த பொறுப்பு நமக்கு அந்த பொறுப்பை நம்ம செஞ்சோம்னாலே வருங்கால உலகம் சிறந்த உலகமாக ஆகும் அவங்க அவங்க எல்லாரையும் இருக்கிற கூப்பி கேட்டுக்கொள்கிறேன் அதற்கு பத்திரிக்கைகளும் ஊடகங்களும் எங்கள் திரை உலகத்தைச் சேர்ந்தவர்களும் துணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகோளை இந்த கூட்டத்தில் முருகானந்தவன் பல நேரத்தில் கிராமத்துக்கு வர வரமாட்டீங்களா கிராமத்துக்கு வர வரமாட்டிங்களா நான் கிராமத்துக்கு வெல்ல நகரத்திலேயே உங்கள் கொள்கையை பரப்பிக்கொண்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொண்ட ஆசைப்படுகிறேன் ஆகிய வாழ்க்கை என்பது வேறு யார்கிட்டையும் இல்லை ஐயா சொன்ன மாதிரி நம்மகிட்ட இருக்குது நம்ம ஒழுங்காக இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும் நம்ம சந்தோஷமாக இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் நாம் கட்டுப்பாடுகளோடு இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும் வரகுக்கேற்று செலவு செஞ்சால் வாழ்க்கை நல்லாயிருக்கும் பொறாமைப்படாமல் இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும் கோவப்படாமல் இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும் இதுவே ஆக இதுதான் மனநிலைக்கிற கொள்கை இவைகளை படித்து கொண்டு வேதாத்திரி வெளியிலே நாங்கள் தான் வாழ்ந்து மகிழ்ந்து ஆனந்த வாழ்க்கை வாழ்வோம் என்பதை சொல்லி எண்ணியது எண்ணியாக இது வரும் எண்ணிய தினியாக குரலை சொல்லி எங்கள் திரையினுறைய உலகத்தில் இருக்கிறவர்கள் இந்த அமைப்பை பின்பற்றி செயல்பட்டால் உங்களுக்கு பல குழப்பங்கிறது எனக்கு தெரியும் இப்போ சினிமா வந்து நஷ்டத்தில் போயிட்டுருக்கு ஆகவே அந்த நஷ்டம் உங்களை தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னால் மனதை கட்டுப்படுத்துங்கள் தொழிலை ஒழுங்காக செய்யுங்கள் நானே விஷயந்தான் தொழிலை ஒழுங்காக கற்றுக்க தொழில் முழு ஈடுபாடோடு செய்ய வேலை செய்கிற போது நேரம் பார்க்காத கிடிகாரத்தை பார்க்காத நாங்களும் கிடிகாரம் பார்த்ததில்லை சாப்பாடு பார்த்ததில்லை தூக்கம் பார்த்ததில்லை வேலை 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 அந்த உழைப்புக்கு முதலிட கொடு நம்பிக்கையோடு முடியுமா முடியுமான்னு கேட்டால் முடியாது இந்த பாக்யராஜ் சார் இருக்கார் இந்த சார் வரும்போது வெறும் எழுதி கொடுக்குற காப் காப்பி ரைட்டர் அந்த காப்பி ரைட்டர் தான் இன்றைக்கி சென்னை தமிழகத்தில் ஸ்க்ரீன் பிள்ளையே அவர் தான் நம்பர் ஒன் எப்படி முடிஞ்சு சார் ஏவிஎம் ஒரு படம் பண்ணார் முருங்கங்கா முந்தாணி முடிச்சு எங்கள் ஸ்டுடியோவில் வந்து சப்ஜெக்டை கேட்காம பூஜை போட மாட்டாங்க சரணம் சார் கதையை சொல்லுங்கள் கதையை சொல்லுங்கள் நான் நேரம் ஏறும்போது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கதை சொல்லாமல் தப இருந்தார் சரண் கதை சொன்னால் தான் நான் பூஜை போடுவேன்னு சொன்னதுக்கு பிறகு கதை சொல்கிறேன் சார் ஆனால் ஸ்டுடியோவில் வச்சு உங்கள் ரூமில் வச்சு சொல்ல மாட்டேன் ரூமில் ஹோட்டலில் ரூம் போடுங்க அங்கே வந்துடுங்க நான் அங்கே கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்முடைய பாக்யராஜ் அவர்கள் எங்கள் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு ஹோல்ட்டு ஹோட்டலுக்கு போய் கதை சொன்னார் எல்லோரும் ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து சொல்லுவாங்க இந்த மனுஷங்க ஒரு ஸ்கிரிப்ட் கிடையாது ஒரு பேப்பர் கிடையாது ஒன்றுமே இல்லை சார் மூணு மணி நேர கதையை பிக்சரைசேஷன் பண்ணுற மாதிரி படத்துக்கு போலும் சொன்ன கதையாசிரியர் திரைக்கதை ஆசிரியர் பாக்யராஜ் சரவணா சார் எத்தனையோ கதை கேட்டப்பா எல்லாம் பண்ணிருப்பாங்க இவருடைய கதையை கேட்ட பிறகு இப்படி அவர் ஒரு ஆள் திரைக்கதையோடு சொன்னது நீங்கள் ஒருத்தர் தான் அப்படின்னு பாராட்டின பெருமை அந்த ஏவிஎம் கொண்டு அதில் எனக்கும் பங்குண்டு அவர் தான் பாக்கியராஜ் என்பது இவருடைய திரைத்துக்கிட்டு இருக்கிற ஆகவே அவரையும் நான் இந்த நேரத்தில் வளர்த்தேன் அவரு வந்து வேதார்த்து இருக்கிறது தான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி அவை இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரையும் நான் வேதாத்திரியத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை உண்டு இருபது வருஷமாக அவங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அவை பலன் பெற்ற ம மனிதனாக உங்களிடத்துல சொல்லிக் கொள்கிறேன் தயவுசெய்து நீங்களாம் வேதாத்திரியத்துக்கு வந்தால் இந்த மனக்குழப்பம் இல்லாமல் மனாமையோடு மகிழ்ச்சியோடு வாழ முடியும் நீங்கள் மட்டும் இல்லை உங்களோடு சேர்ந்து நம்ம கரை கூட்டி கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஆக நீங்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இந்த உலகம் என்னாகும் மூணு பகிர்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த சூழல் போய் உலகம் ஒரு அமைதியான உலகமாக ஆகும் நம்மளால ஆக்க முடியும் எங்கள் உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும் செய்து எண்ணியது எண்ணியாமல் இது எண்ணிய துணியர் வைப்பது என்ற குரலை சொல்லி அனுபவத்தோடு அந்த மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் வெறுமனைக்கு சொல்லலை ஆனந்த வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஆனந்த வாழ்க்கை துணையாக இருக்கும் அதற்கு பாராட்டத்தன்றி சுப் சுப்பிரமணிய பாரதி கே எம் பாரதின்னு வச்சிருக்கான் அந்த பாரதியினுடைய அந்த வீரம் தைரியம் அந்த பெயருகள் அதே மாதிரி மீனால் கூட இருக்கிற சத்யா மியூசிக் டைரக்டர்ஸு மற்ற டெக்னீஷியன்ஸு அவ்வளோ இருக்க வேண்டிய மனமார்ந்த பாராட்டுக்களை சொல்லி நான் இயக்க வேண்டும் என்று இருந்த ஒரு படத்தை அவர்கள் இயக்கி இருக்கிறார்கள் அந்த இளைஞர்களை மனமாற படமாற வாழ்க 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 என்று பார்த்தி விடைபெறுகளை